ஃபைனான்சியல் ரெஸ்பான்சிபிலிட்டி 100% நஃபகா ஆண்களோட கையில இருக்குது. இன்று கல்யாணம் முடிக்க கொலை கேட்கிற தொழிலுக்கு போற பெண்ணுனா நல்லமே என்ன ஹோம் மேக்கர்ஸ், ஹோம் மேக்கர்ஸ் இந்த வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல அதை என்கரேஜ் பண்றாங்க. அதை ஜிடிபிக்கு கண்ட்ரிபியூஷனுக்கு கணக்கு பண்ணும்படி சொல்றாங்க. ஏனண்டா ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான வீடு இல்லாம ஒரு சந்தோஷமான ஒரு சமூகத்தை தேசத்தை கட்டி எழுப்ப முடியாது. இன்றைக்கு எங்கட நாட்டுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கு வெரி இம்பார்ட்டன்ட் ரீசன் பெண்கள் பொருளாதார ரீதியாக இன்வால்வ் ஆகிறது தான் எங்கட நாட்டுடைய பொருளாதார வீழ்ச்சிக்கு வெரி இம்பார்ட்டன்ட் ரீசன். அவங்க நினைக்கிறாங்க இல்ல வீட்டில் இருந்து கொண்டு எஸ் அவங்களுடைய இன்வால்வ்மெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். வயதில் ஒவ்வொரு கட்டத்துல டிஃப்ரெண்ட். 35 வயசு 40 வயசுக்குள்ளதான் புள்ளல் பெற்றெடுக்கலாம். சவுதியில அண்மையில ஒரு பெண் தொக்தூரா முடிச்சிருக்கிறான், என்ன பிஹெச்டி முடிச்சிருக்கிறான். 36 வயசு 10 புள்ளலை பெத்தெடுத்து 10 புள்ளலை பெத்தெடுத்துக்கிறான். 10 புள்ளலையும் படிக்க வச்சு லேசான வேலை அல்ல. அவ பிஹெச்டி முடிச்சிருக்கிறான். இப்ப கல்வி என்பது தொழிலுக்காக வேண்டிய அல்ல. நான் சொல்லல பெண்கள் படிக்க கூடாது என்று. அதை எப்படி ஒரு சிறந்த ஒரு வீட்டை கெட்டி எழுப்புறதுக்கு, அதை மேனேஜ் பண்றதுக்கான பலம். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா யார்? அவதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால இருந்து அது அனைத்தையுமே கொண்டு சென்ற மேனேஜ் பண்ணினான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்துல எனக்கு உபகாரம் செய்த எல்லாருக்கும் நான் பதில் உபகாரம் செஞ்சுட்டேன். ஹதீஜா ரலியல்லாஹுடைய உபகாரத்துக்கு என்னால பதில் உபகாரம் செய்ய முடியலன்றாங்க. எவ்வளவு பலமாக இருந்தாங்க. அப்படியான தாய்மார்கள் சகோதரிகளை கெட்டி எழுப்ப வேண்டிய.